Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathinkural ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஈஸ்வராநுக்ரஹத்தினால் மோக்ஷம். இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் இருந்தால் ஈஸ்வரானுகிரகம் ஏற்பட்டு இந்த ஜன்மாவில் இல்லாவிட்டாலும் இனிமேலே வரப்போகிற ஒரு ஜன்மாவிலாவது இந்த மகா பெரிய லட்சியமான மகா பெரிய ஆனந்தமான பிரம்ம சாட்சாத்காரம் தான் பிரம்மமே என்று தெரிந்து கொண்டு அப்படியே இருக்கிற சாஸ்வதமான நிலை சித்திக்கும். இப்போது ஈஸ்வரானுகிரகம் என்று சொன்னேனே, அந்த ஈஸ்வரன் யார் என்றால் ஜீவ ஜகத்துகள் மாயையின் சோவாகவே இருந்தாலும் அந்த சோவில் எத்தனை ஒழுங்குகள் இருக்கின்றன. தாறுமாறான பைத்தியக்கார கூத்தாக இல்லாமல் அது அழகான நாடகமாக அல்லவா இருக்கிறது. அதில் ஒரு அல்ப அம்சமேயான இந்த மனுஷ்ய மனஸ் வேண்டுமானால் பைத்தியமாக கூத்தாடுகிறதேயொழிய மற்றபடி எத்தனையோ பெரிய சூரிய சந்திர நட்சத்திர கிரக சஞ்சாரங்களிலிருந்து ஒரு சின்னஞ்சிறிய அணுவுக்குள் பரமாணுவின் சஞ்சாரம் வரை எல்லாம் எத்தனை ஒழுங்காக நடக்கின்றன. இந்த மனசையும் கூட நிறுத்திவிட்ட மகா பெரியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடமிருந்து அப்படி நிறுத்தி வைப்பதற்கு வழியாக எத்தனை ஒழுங்குமுறைகள் தர்மம் தர்மம் என்ற பெயரில் வந்திருக்கிறது. இன்னும் இன்ன காரணத்துக்கு இன்ன விளைவு என்ற ஒழுங்கு தப்பாமல் எத்தனையோ கோடி சமாச்சாரங்கள் ஒன்று கொன்று கை கொடுத்து பின்னிக்கொண்டு போவதால் தானே இந்த பிரபஞ்ச வாழ்க்கை ஒரு சீரில் ஏற்பட்டு யுகாந்திரமாக தடம் புரளாமல் நடந்து கொண்டு போகிறது. இதையெல்லாம் கவனித்தோமானால் பரமார்த்த தசையில், அதாவது தத்துவ திருஷ்டியில் ஜீவ பிரம்ம பேதமில்லை என்று பார்க்கும்போது ஜீவ ஜகத்துக்கள் மாயை என்றாலும் நடைமுறையாக தெரியும். விவகார தசையில் பார்த்தோமானால் இதுகளையும் திறம்பட திட்டம் போட்டு நடத்தி வரும் ஒரு மகா பெரிய புத்தி, மகா பெரிய சக்தி இருப்பதாக தெரியும். அதைத்தான் ஈஸ்வரன் என்பது. பிரம்மந்தான் மாயையோடு கூடி, கூடி என்றால் அசலே கூடி இல்லை, அது எதனோடும் கூட்டு சேர முடியாத தனி தத்துவம். ஆனாலும் மாயையோடு கூடின மாதிரி இருந்து கொண்டு ஜீவ ஜகத்துக்களை ஆக்கி நிர்வாகம் பண்ணும் ஈஸ்வரனாக இருக்கிறது. அவனுடைய ஆதீனத்தில்தான் ஜீவலோகம் பூராவும் இருப்பது. ஆகையால் நமக்கு மாயை விலகி நாம் அவனுடைய ஆதீனத்திலிருந்து விடுபட்டு அவனுக்கும் ஆத்மாவாக உள்ள பிரம்மமாக நம்மை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு அவனுடைய அனுமதி இல்லாமல் முடியாது. அதாவது ஈஸ்வரானுகிரகத்தால் தான் மனஸ் நின்று போய் ஒரு வழியாக தொலைந்து போய் சாட்சாத்காரம் ஏற்படணும். மாயாலோகத்தில் சகல கர்மாவுக்கும் பலனை தருபவன் ஈஸ்வரன்தான். இதிலே இன்ன காரியத்துக்கு இன்ன விளைவு என்று எத்தனையோ கோடி விதிகள் அவன் போட்டபடிதானே நடக்கின்றன. அப்படி நாம் பண்ணும் ஒவ்வொரு காரியத்திற்கும் விளைவாக கிடைக்கும் கர்ம பலனும் அவன் கொடுத்துத்தான் கிடைக்கிறது. கர்மா பண்ணுவதும் அதற்கு பலன் அனுபவிப்பதும் தான் திரும்ப திரும்ப ஜன்மங்களை கொடுத்து நம்மை சம்சார சக்கரத்திலேயே சுற்றி கொண்டிருக்க செய்வது. கர்மா நின்று போனால்தான் காரியமே இல்லாத பிரம்மமாக இருக்க முடியும். கர்மாவில் ஜீவனை தூண்டிவிடுவது மனஸ்தான். மனசின் விருப்பங்களின்படி ஏவலின்படிதான் நாம் எந்த காரியமும் செய்வது. ஆகையால் மனஸ் நின்றாலே கர்மா நிற்கும். மனசோ தன்னால் நிற்கவே மாட்டேன் என்கிறது. ஒரு வஸ்து எப்படி தன்னைத்தானே அழித்து கொள்ள முடியும்? துப்பாக்கி தன்னைத்தானே எப்படி ஷூட் பண்ணி கொள்ளும்? ஆகவே மனஸ் செய்யக்கூடியது தான் அழிய மாட்டோமா மாட்டோமா என்ற தீவிரமான தாபத்தோடு கூட தான் அழிந்த பிறகு உண்டாகிற ஜீவ பிரம்ம அபேத நிலையை பற்றி சதாவும் நினைத்து கொண்டு இருப்பதுதான். இதற்கு பேர் நிதித்தியாசனம் என்பது. விடாமுயற்சியோடு இதை பண்ண வேண்டும். அத்வைத சாதனை என்பதன் ஜிஸ்ட் சாராம்சம் இப்படி விடாமுயற்சியோடு நினைப்பதுதான். இதுவும் ஒரு காரியம்தான். நடப்பது காலின் காரியம், தின்பது வாயின் காரியம் என்கிற மாதிரி நினைப்பது மனசின் காரியம். எல்லா காரியங்களையும் கவனித்து பலன் தருபவன் ஈஸ்வரன்தான் என்று சொன்னேன் அல்லவா? அவன் இந்த நித்தியாசனமாகிய நினைப்பு காரியத்தையும் கவனித்து கொண்டே இருப்பான். விடாமல் அதை நாம் தொடர்ந்து கொண்டே போனால் தன்னுடைய பழைய காமாபாக்கி முழுவதையும் தீர்த்து கட்டிவிடுகிற அளவுக்கு இவன் இந்த நித்தியாசன கர்மாவை பண்ணிவிட்டான் என்று அவன் தீர்ப்பு பண்ணி நம்முடைய தனி மனசை நாம் பிரம்மத்திற்கு வேறான ஜீவன் என்று நம்மை தனிப்படுத்தி காட்டும் மனசை இல்லாமல் போய்விடும்படியாக அனுகிரகம் பண்ணுவான். இதைத்தான் ஈஸ்வரானுகிரகம் ஏற்பட்டு பிரம்ம சாட்சாத்காரம் சித்திக்கும் என்று சொன்னது. நம்முடைய ஜன்மாந்திர கர்மா எல்லாம் தீர்கிற அளவுக்கு கணக்கு தப்பாமல் நாம் சாதனை பண்ணினால்தான் அனுகிரகிப்பான் என்றில்லை. அப்படி துல்லியமாக கணக்கு பார்த்துத்தான் அனுகிரகிப்பது என்றால் அதற்கு அனுகிரகம் என்றே பேர் சொல்லப்படாது. மெக்கானிக்கலாக கணக்கு சரிபார்த்து ஒரு வியாபாரி அல்லது அக்கௌண்டன்ட் பண்ணுகிற மாதிரி செய்வதற்கு அனுகிரகம் என்ற பெயர் சரியில்லை. பிரேமை, கருணை, மன்னிக்கிறது, கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் போனால் போகிறதென்று தூக்கி போடுகிற தாக்ஷண்யம், இதெல்லாம் சேர்ந்திருப்பதுதான் அனுகிரகம். அனுகிரகம் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தோன்றுகிறது. அணு என்பது அனுசரித்து, அதாவது தொடர்ந்து போவது என்று அர்த்தம் கொடுக்கும். கிரகம் என்றால் பிடித்து கொள்வது. நாம் ஈஸ்வரனை அவனுடைய நிர்குணமான பிரம்ம ஸ்வரூபத்தில் தொடர்ந்து போய் பிடிக்க முயற்சி பண்ணும்போது ஈஸ்வரனும் நம்மை தொடர்ந்து வந்து பிடித்து கொள்வதுதான் அனுகிரகம். அவனை பிடிப்பதில் ஒரு குறியாக இல்லாமல் இந்த மனஸ் மறுபடி எங்கேயாவது ஓடும். ஆனாலும் அவன் அதை தொடர்ந்து, அதாவது துரத்தி கொண்டே வந்து பிடித்து அது தன்னை பிடிக்கும்படி பண்ணுவதுதான் அனுகிரகம். தன்னை என்றால் மாயையோடு கூடின நிலையிலுள்ள ஈஸ்வரனையும் தான், மாயா சம்பந்தமில்லாத பிரம்மத்தையும் தான். ஏனென்றால் நம் மாதிரி ஈஸ்வரனும் மாயா சம்பந்தமுள்ளவன்தான் என்றாலும் நம் மாயைக்கு அடிமைப்பட்டு மதியிழந்து ஆத்ம ஸ்வரூபத்தை மறந்திருப்பது போல இல்லாமல் அவன் மாயையையும் தனக்கு அடிமையாக வைத்துக்கொண்டு இத்தனை மாயா காரியம் பண்ணுகிற போதிலும் பூர்ணமான பிரம்மானுபவத்துடன் இருப்பவன். ஆகையால் அவனை மாயா சகித ஈஸ்வரனாகவே நாம் பிடித்தாலும் அவன் மாயா ரகித பிரம்மமாக நம்மை தம்மோடு ஐக்கிய பண்ணிக்கொள்வான். மாறி மாறி ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் ரன்னிங் ரேஸ் எப்படி நடக்கிறதென்றால், இவன் ஜீவன் அவனை பிடிக்க முயற்சி பண்ணுகிற போது அவன் ஏகப்பட்ட கர்மா பாக்கி உள்ள இவனுக்கு நாம் அத்தனை சுலபத்தில் எல்லா சம்பத்துக்களுக்கும் மேற்பட்ட சாட்சாத்காரத்தை கொடுத்தால் தர்ம நியாயமே இல்லை என்று பிடிபடாமல் ஓடுவது. அதனால் ஜீவ மனசு அவன்தான் பிடிபடலையே என்று அழுத்து போய் தனக்கு பிடிபடுகிற கண்ட கண்ட விஷயங்களில் ஓடுவது.
அப்போது ஈஸ்வரன் கருணையோடு அவனை தொடர்ந்து துரத்தி கொண்டு வந்து பிடித்து தன்னை அவன் பிடித்து கொள்ளும்படி பண்ணுவது. ஆனாலும் இதை ஒரே வீச்சில் ரொம்ப லீனியண்டாக செய்வது கர்ம தர்மத்திற்கு ஏற்றதில்லை என்பதால் தான் தொடருவதையும் பிடித்து கொள்வதையும் ஜீவன் தெரிந்து கொள்ளாத அளவுக்கு அத்தனை சூக்ஷமமாக செய்து மனசை அப்பப்போ ஆத்ம விஷயத்தில் ஈடுபடும்படி அதுதான் அவனை பிடித்து கொள்வது. ஆனாலும் ரொம்ப லேசாக தொடுவது. அப்படி செய்வது. லேசான பிடிப்பை ஜீவன் இருக்க பண்ணிக்கொண்டு அதற்கான காலம் வருவதற்கு முன்னாடியே விடுபட்டு விடாமல் சமயத்திலே அவனிடமிருந்து நழுவி விடுவது. ஜீவன் மனசை தறிக்கெட விடுவது. அப்புறம் அதற்குள்ளே இவன் அமிர்தத்திலே முழுகக்கூடாது என்று நாம் விலகி கொண்டால் இவனானால் ஜலத்திலே கூட முழுகாமல் சாக்கடையில் போய் விழுகிறானே என்று ஈஸ்வரன் பரிதாபப்பட்டு மறுபடி கொஞ்சம் பிடிபடுவது என்றிப்படி இழுத்தடிக்க வேண்டிய மட்டும் இழுத்தடித்துவிட்டு கால கிரமேண ஜீவன் நன்றாகவே மனஸ் முழுவதையும் லட்சியத்தில் முழுக்கும்படி பண்ணி அப்போது ஈஸ்வரன் ஒரே துரத்தாக துரத்தி ஒரே பிடியாக பிடித்து, அதாவது அனுகிரகம் என்பதை பூர்ணமாக செய்து சாட்சாத்காரத்தில் சேர்ப்பது என்று நடக்கிறது. கர்ம பலதாதா என்பவன் ஒரு நியாயாதிபதியின் காரியத்தை செய்வதால் ரொம்ப கண்டிப்புடனேயே கணக்குப்படி பலன் தரவும் உரிமை பெற்றவன். அவன் அப்படி செய்தால் நியாயம் இல்லை என்று சொல்ல நமக்கு உரிமை இல்லை. ஆனாலும் பரம கருணையோடு அவன் கர்ம பலனை எவ்வளவோ குறைத்து கண்டோன் பண்ணியே அனுகிரகம் செய்கிறான். ஒரே ஸ்ட்ரிக்டாக இல்லை என்பதற்காக ஒரே சீனியாரிட்டியாகவும் இல்லை. உசத்திக்கெல்லாம் உச்சமான ஒரு நிலையை சாஸ்வதமாக கொடுக்கும்போது ரொம்பவும் தகுதியே பார்க்காமல் பண்ணினால் சரியில்லைதானே. பத்து வருஷம் ஜெயில் தண்டனை பெற வேண்டியவனுக்கு ஒரு வருஷம், இரண்டு வருஷம், மிஞ்சினால் ஐந்து வருஷம் வரை குறைத்து சிக்ஷை காலத்தை பாதி அளவு வரை பண்ணுவதை வேண்டுமானால் ஜஸ்டிஸ் டெம்பர்டு பை மெர்சி, கருணையால் கனிவிக்கப்பட்ட நீதி என்று சொல்லலாம். அதற்கும் ஜாஸ்தி குறைத்தால் நீதி நியாயமே கிடையாதா என்றுதானே கேட்க தோன்றுகிறது. இங்கேயோ தண்டித்து கர்மா என்ற குற்றத்தை தண்டித்து தீர்ப்பதோடு விஷயம் முடியவில்லை.
கர்மநாசம், மனோநாசம், கர்மத்திற்கு காரணமான மனசின் நாசம், இவைகளோடு கதை முடியாமல் ரொம்ப பெரிய வெகுமதியாக சாட்சாத்காரம் என்பது வேறு கிடைக்கிறது என்னும்போது ஒரு அளவுக்குத்தான் ஈஸ்வரன் மன்னிக்க முடியும் என்று தெளிவாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் படித்து முடித்து இப்போ ஆறாம் பாகத்தில் மூன்றாவது அத்தியாயம் தொடர்ந்து படிச்சுட்ருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் பகுதிகள் ஏழு புத்தகமும் வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேட்டு நம்ம மகாபெரிவா நமக்கு அருளியது எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.